வாங்க செல்லம், அப்படிதான் நகர்ந்து வாங்க. என் செல்ல கண்ணா வாங்க, முன்னாடி வாடா தங்கம், உன்னால முடியும், நகர்ந்து வா. என்ன தங்கம் தூக்கிணுமா, நின்னுக்கிட்டீங்களா? வாங்க வாங்க, அம்மா தைக்கிறேன். என்னடா செல்லம், தூக்கம் வருதா, வச்சுக்கிதா?
என்னம்மா அன்னக்கிளி, குழந்தை ஒன்றும் தூங்கலையா?
ஆமாங்க, இவ்வளோ நேரம் கீழே உட்காந்துட்டு விளையாடிக்கின்னு இருந்தான். நகர்ந்துக்கிட்டே வந்தான், என்ன பிடிச்சி நின்னான், தூக்கினேன். தூக்கம் வருதா பசிக்குதான்னு கேட்டுட்டு இருக்கேன், கம்முன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுங்காட்டி நீங்கள் வந்துட்டீங்க.
ஒரே டயர்டாக இருக்குது. குழந்தை கூட்டிகிட்டு போயிட்டு டீ போட்டு கொண்டு வா.
போடா செல்லம், அப்பா கிட்ட போங்க.
போம்மா அன்னக்கிளி, டீ போட்டணும்மா, நான் பார்த்துக்கிறேன். குழந்தை கூட விளையாடிட்டு இருக்கேன், நீ போய் போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க, பார்த்துக்குங்க. திடீர்னு அவன் உருண்டுடுவான், பார்த்துக்குங்க. கட்டில மேலே இருந்து கீழே விழுந்துட்டு போறான் குழந்தை, பத்திரம்.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா. டேய் செல்லம் பட்டே, என்ன பண்ணுறீங்க? உட்காந்துக்கினீங்களா? அப்பா மேலே உட்கார முடியலையா? கீழே போய் உட்காந்துக்கினீங்களா? இந்த செல்லம் பொம்மை வச்சுன்னு விளையாடு, அக்கா வந்துடுவாங்க பாரு. அப்பா நான் கூட விளையாடிட்டு இருக்கேன்ல, அப்பா என்னை மட்டும் விட்டுட்டு விளையாடிட்டு இருக்கியான்னு கேட்க போறா பாரேன். அடடா செல்லம், என்னை அப்பான்னு கூப்பிடுறியா நீ? அப்பாலாம் கூப்பிடுறியா?
என்னங்க அப்பனும் மகனும் என்ன பேசிட்டு இருக்கீங்க என்னை விட்டுட்டு?
இங்கே பாரு அன்னக்கிளி, என்னை பிடிச்சிக்கிட்டு எழுந்து நிற்க பார்க்குறான்.
ஆமாங்க, இப்போ எங்கன்னா விட்டுட்டு போறதுக்கு கூட பயமா இருக்கு. துரு துருன்னு அங்க இங்கே ஓடுறான். கபோர்ட்ல இருக்கலாம் எடுத்து கீழே போடுறாங்க பாருங்க, எப்படி போட்டு நின்றுட்டு இருக்கான் பாருங்க.
டீ நல்லா இருக்கு அன்னக்கிளி.
அப்புறம் புடவை எடுக்க போய் வந்த விஷயம்லாம் என்னாச்சு? ஒரு வார்த்தை கூட சொல்லல. உங்க பெரியம்மா வீட்டுல இருந்து யார் யார் வந்தாங்க, உங்க அத்தை வீட்டுல இருந்து யார் யார் வந்தாங்க புடவை எடுக்கிறதுக்கு?
அம்மா நீ ஒண்டிதாம்மா வரல. நம்ம வீட்டில் நான், அம்மா, பஞ்சு வரணும். அப்புறம் பெரியம்மா, அனு, அத்தை வீட்டில் அத்தை, ரம்யா, ரகு 3 பேரும் வந்தாங்கம்மா. அவ்வளோதான், வேறு யாரும் வரல. நீயும் கூட்டிகிட்டு போயிருப்பேன். நீ கை குழந்தை வச்சு இந்த குழந்தை துரு துருன்னு இருக்கான். அங்கே வந்து நீ என்ன கஷ்டப்படுவேன்னு தானே உன்னை விட்டுட்டு போனோம்.
ஆமாங்க, வெளியெல்லாம் இட்டுட்டு வந்தா குழந்தைய ஒரே பஜாரா ஆயிடுங்க. குழந்தைக்கு காற்று வசதி இருக்காது, எதுவும் இருக்காது. இப்போ ஃப்ரீயா விளையாடிட்டு இருக்கான். ஒரு நேரம் தூங்குவான், பால் குடிப்பான். அவன் பாட்டுன்னு அவன் ஃப்ரீயா இருந்தா நல்லா இருக்காங்க. வெளியே போயிட்டு வந்தா அலைச்சலா ஒரே அழுதுகிட்டே இருக்கான். நைட்ல தூங்கவே விட மாட்டேன்றான்.
எங்கம்மா இன்னும் அசின் வரலையா ஸ்கூல்லேருந்து?
வர டைம் தாங்க. அவளுக்கு படிப்பு சும அதிகமா இருக்கா, ஒரே ஒரே டென்ஷனா இருக்கா. அம்மா ஹோம்ஒர்க்லாம் எழுதி எழுதி கையெல்லாம் வலிக்குதுமான்னு சொல்றாங்க. நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்கம்மா, என்னால முடியலம்மான்னு சொல்லிட்டு ஒரே அழுகுறாங்க.
என்ன பண்ணுறது, இந்த காலத்துலலாம் நிறைய போர்ஷனு, நிறைய எழுதணும், நிறைய படிக்கணும். படித்தாதானே நீ சொல்லு, நல்லா படித்தாதாம்மா, நல்லா எழுதி பாருமா, அப்போதாம்மா உனக்கு ஃபீட் வரும் எழுதுறதுக்கு, நல்ல தம்மா கொடுக்குறாங்கன்னு சொல்லு.
ஆமாங்க, உன் நன்மைக்கு தான் கொடுக்குறாங்கன்னு நானும் அவகிட்ட சொல்லிட்டு தாங்க இருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி சொல்லி தாங்க எழுதி வச்சு அனுப்புறேன்.
அன்னைக்கு நிஸ்தம்பலத்துக்கு சேரீ வச்சுட்டு இருக்கியம்மா, புது சேரீ இல்லைன்னா சொல்லுமா, நான் போய் பட்டு சேலை எடுத்துகிட்டு வரேன்.
ஓ சேலையாங்க? ஆ இருக்குங்க சேலை. அதெல்லாம் வேணாங்க, எதுக்குங்க வீண் செலவு? இருக்கிற புடவையே கட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற விடுங்க. கல்யாணத்துக்கு புதுசாக எடுத்துக்கலாம்.
அப்பா எங்கே போயிட்டு வந்தீங்க? துணி எடுத்துட்டு வந்துட்டீங்களாப்பா?
அட வாடா அசின் செல்லம், உன்னை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தடா. எங்கே குழந்தை வரலையான்னு கேட்டுட்டு இருந்தேன்டா.
என்னம்மா அசினே, நான் சாப்பாடு போட்டா இல்லை காஃபி டீ சாப்பிட்றியா?
என்ன அன்னக்கிளி நீ குழந்தைக்கு போய் காப்பி டீலாம் கொடுக்காத, பூஸ்ட் போட்டு கொண்டு வா போ.
சரிம்மா அசினே, அம்மா பூஸ்ட் போட்டு கொண்டு வரேன். அம்மா எனக்கு பூஸ்ட்லாம் பிடிக்காது, எனக்கு டீயே போட்டு கொண்டு வா. பாத்தீங்களாங்க, இவன் வந்து பூஸ்டே வேணாம் வேணானே சொல்றாங்க. அதனால தான் டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்டேன். நீங்களே பாத்துக்கோங்க உங்க பொண்ணு லட்சணத்தை. ஆ போம்மா, எனக்கு டீ போட்டு கொண்டு வாம்மா, போம்மா, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, போம்மா. சரிடி அம்மா சரி, நான் போய் கொண்டு வரேன். ஏய் செல்லக்குட்டி, அக்கா கிட்ட வரியா பட்டு? என்ன செல்லம், அக்கா சொல்லுங்க, அக்கா அக்கா சொல்லு. அப்பா இவன் பாருப்பா, அக்கா அக்கான்னு சொல்றது சொல்றானா அக்கா அப்படின்றான்ப்பா. அப்பா இவன் ரொம்ப சேட்டை பண்றானப்பா.
ஆமாம்மா, குழந்தைங்க என்ன சேட்டை பட்டிக்கிட்டு தான் இருப்போம்.
இந்த அசினே போய் கை கால்லாம் மூஞ்சி கை வந்தியா இல்லை நேரம் வந்தியா உள்ள? அம்மா நீ என்ன நினைச்ச? நான் வரும்போதே கை கால்லாம் கழுவிட்டு தாம்மா நான் வந்தேன். எப்படிம்மா நான் அப்படியே வீட்டுக்குள்ளே வருவேன்? எனக்கும் இந்த இதுவெல்லாம் தெரியுமா? இல்லடி அம்மா மாமாரே, அப்படியே வந்துட்டியா? நான் தான் கேட்டேன். இந்த டீ குடி. தேங்க்ஸ்மா.
ஏ ராமு, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எங்கடா ஆளை காணோம்?
சார் இங்கே தான் சார் எங்கன்னா ஐஸ் பாய் விளையாடின்னு இருப்பாங்க சார்.
போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வா, டைம் ஆகுது. எவ்வளோ நேரம் சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க, வந்து ரொம்ப நேரம் ஆகுது. வீட்டுக்கு போனாலும் ஐடியா இல்லையா? விளையாடிக்கிட்டே இருக்கிறது தானே உங்களுக்கு வேலை.
சரிங்க சார், நான் ஓடி போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் சார்.
டேய் சீக்கிரம் போய் கூட்டிகிட்டு வாடா. நீயும் போய் எங்கன்னா தொலைஞ்சிடாத, மற்ற பசங்களையும் கூட்டிகிட்டு வா.
சார் நான்லாம் ஒன்றும் தொலைய மாட்டேன் சார்.
நம்மளாச்சும் இந்த பக்கம் தேடுவோம், அவன் அந்த பக்கம் போயிருக்கான். சிம்ரன், பிங்கி, ராமு எங்கே இருக்கீங்க? வாங்க.
சார் சார்
என்னடா எங்கடா இருக்காங்க?
சார் அவங்க அங்கே தான் சார் இருக்காங்க. இந்த வரேன்னு சொன்னாங்க சார், இதை வந்துடுவாங்க சார்.
வரட்டும் வரட்டும், டைம் ஆகுதுல்ல.
ஏ சிம்ரன், பிங்கி, பப்ளு வாங்க வாங்க வாங்க. இவ்வளோ நேரமாக மெல்லமாக வரீங்க சார், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. ராமு இதோ வந்துக்கிட்டு தானே இருக்கோம், அதுங்காட்டி என்ன அவசரம்? நான் ஒன்றும் சொல்லப்பா, அங்கே சார் உட்காந்துட்டு இருக்காரு பாரு, அவர் தான் திட்ட போறாரு, எனக்கு என்ன?
டேய் நீ வாயை மூடுடா, நீ வாயை திறக்காது இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை, நீ தான் கோல் முட்டிகிட்டு இருப்ப. என்னடா சொன்ன? என்னையோட கோல் முட்டுன்னு சொல்கிற? அவ்வளோதான்டா உனக்கு மரியாதை இருக்காது. அவ்வளோதான் சொல்லிட்டேன். சார் இவன் என்னை திட்டுறான் சார். பாவம் பிள்ளைங்க எக்ஸாம் எழுதிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, சரி சார்கிட்டலாம் எக்ஸ்கியூஸ் கேட்டு நான் பார்க் கூட்டிகிட்டு வந்தால் இப்படி என்னை அலைய விட்றீங்களே நியாயமா? உங்களை நான் எங்கே தான் என் கண் முன்னாடியாக விளையாடுங்கன்னு தானே சொல்கிறேன். என் கண்ணை மறைஞ்சு நீங்கள் ஏன் போய் தனியாக போய் விளையாடுறீங்க? Sorry sir. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க, என் கண் முன்னாடியே விளையாடுங்கன்னு தானேம்மா சொன்னேன். நீங்களும் போயிட்டு தொலை விளையாடுங்கிறீங்க. என்னம்மா எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா யாரும்மா உங்கள் வீட்டுக்கு பதில் சொல்கிறது?
சாரி சார், நாங்கள் இங்கே தான் விளையாடி இருந்தோம். ஐஸ் பாய் விளையாடவே கண்ணாமூச்சி விளையாடுறதுக்காக நாங்கள் தொலை போய் ஒளிஞ்சோம் சார். ஒன்றும் இல்லை சார், வந்துட்டோம் சார். சரி கிளம்பலாம் சார் வீட்டுக்கு. சாரி சார், இனிமேலுக்கு இந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டோம் சார்.
சரி சரி வாங்க, டைம் ஆகுது. உங்களை எதுவுமே நான் ஸ்கூலில் விட்டேன், நீங்கள் நேரத்தோட வீட்டுக்கு போய் சேருங்க. எல்லா பிள்ளைங்களும் பத்திரமா வீட்டுக்கு போகணும். நான் கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் நாளைக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு வரணும் ஸ்கூலுக்கு.
ஓகே சார், எடுத்துகிட்டு வந்துடுறேன் sir. Okay sir.
Simran, Pinky வாங்க வீட்டுக்கு போகலாம். சிம்ரன், இன்னும் அம்மா வரலையாடா? வந்துட்டா என் கூட, நான் எடுத்துன்னு போய் விட்டுடுறேன்.
பாருங்க ஆண்டி, எங்கள் அம்மாவுக்கு பொறுப்பே இல்லை. என்ன டைம் ஆச்சு, இன்னும் வராமையே இருக்காங்க ஆண்டி. பாருங்க ஆண்டி.
டேய், வந்துக்கிட்டே இருப்பாங்கடா அம்மா. நான் கூட்டிகிட்டு போகிறேன். அம்மா வந்தோடனே நீ ஏறிப்போ. உன்னை விட்டுட்டு அம்மா எங்கே போக போகிறாங்க? உங்கள் அம்மாவுக்கு என் சதா காலமாக உன் நினப்பு தான் இருக்காங்க.
அம்மா, அப்போ நீ சதா காலமாக என் நினப்பில் இல்லையாம்மா?
என்ன பிங்கி இப்படி பேசுகிற? உன் நினப்பு இல்லாதையா அம்மா வந்தேன்?
இல்லைம்மா, சும்மா.
வாங்க ரெண்டு பேரும் போகலாம். அங்கே பாரு சிம்ரன், உங்கள் அம்மா எப்படி ஓடி வராங்க.
ஆமாங்க ஆண்டி, எங்கள் அம்மா ஓடி வராங்க.
ரொம்ப thanks Pinky அம்மா.
அம்மா, நீங்கள் வரலன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுமா. ஏண்டி செல்லம், நீ தைரியமான பொண்ணு சிம்ரன், இதுக்கெல்லாம் போய் கஷ்டப்படக்கூடாது. தைரியமாக போல்டாக இருக்கணும், எங்கே இருந்தாலும் தைரியமாக இருக்கணும். ரொம்ப தேங்க்ஸ்ங்க சரோஜா, குழந்தைய கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
என்ன பஞ்சவர்ணம் இதெல்லாம் தேங்க்ஸ்லாம் என்கிட்ட சொல்கிறீங்க? நம்ம ரெண்டு பேர் குழந்தைங்களும் ஒரே கிளாஸ் படிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கும். என்கிட்டலாம் போய் எதுக்குங்க thanks சொல்கிறீங்க? அப்போது நான் வரலன்னா என் குழந்தைய தனியாக விட்டுட்டு வந்துடுவீங்களா நீங்கள்?
சரி சரி, அந்த மாதிரி நானும் செய்ய மாட்டேங்க. பிங்கி தனியாக இருந்தால் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னா பிங்கியும் சேர்த்து தாங்க கூட்டிகிட்டு வருவேன், சிம்ரனும் பிங்கியும்.
ஆ அப்புறங்க எப்படி போயிட்டுருக்கு உங்கள் தங்கச்சியோட நிஸ்தாமல விழாலாம்?
ஒவ்வொரு பொருளாக வாங்கி வச்சுட்டு இருக்கோம். ஜாக்கெட் ஸ்டிச்சிங் பண்ணுறது, மேக்கப் செட் வாங்குறது, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் நானும் அனு கூட்டிகிட்டு போகிறேன். எல்லா திங்ஸும் வாங்கணும் வேறு. அதுக்கு கொஞ்சம் வேலை பிஸியாக தாங்க இருக்குது. நிஸ்தாமில் முடிகிற வரலும் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் பிஸியாகும் கல்யாணத்தும் போது. உங்ககிட்ட சொல்ல தானேங்க போகிறேன்.
சரி சரிங்க, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறீங்களோ போங்க.
இன்னொரு விஷயம் சரோஜா, உங்ககிட்ட நான் பேசணும்னு நினச்சேன். நம்ம பூங்குடிக்கு அந்த அந்த அம்மா பூங்குடி மாமியாருக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வந்துடலாம் நாளைக்கா.
சரிங்க, நாளைக்கா கண்டிப்பாக போயிட்டு எல்லார் வீட்லேயும் போயிட்டு நிஸ்தாமலத்துக்கு வந்துடுங்கன்னு சொல்லிட்டு வரலாம். நான் வரேங்க உங்க கூட.
ஆண்டி, அப்போ என்னை நீங்கள் கூட்டின்னு போக மாட்டீங்களா நிச்சயதார்த்தத்துக்கு? கண்டிப்பாக பிங்கிமா, நீ அம்மா கூட கண்டிப்பாக வரணும். சரோஜா, நீங்கள் கண்டிப்பாக பிங்கியை கூட்டிகிட்டு தான் வரணும், நான் பார்ப்பேன்.
ஆ சரிங்க பஞ்சவர்ணம், கூட்டிகிட்டு வரேன்.